அறுபத்தஞ்சு வயசுல அறுபது வயசுலலாம் இப்போ டிவோர்ஸ் வராங்க. எழுபது வயசுல இருக்கிறவங்க காலையில் காஃபி, எட்டு ஒம்பது மணிக்கு டிஃபன், மதியம் சாப்பாடு, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஹோட்டலில் சாப்பிட மாட்டாங்க. குழம்பு, கூட்டு, பொரியல் சுட சுட, இவருக்கு சுட சுட அப்படியே அடுப்புலேருந்து இறக்கி கொண்டாந்து பரிமாறணும். இவங்க வந்து காணாமல் போயிட்டுறாங்க. அந்த அம்மாவுக்கு நம்ம கோயில் கட்டி தான் கும்பிடணும்.
கஷ்டம் இல்லையா?
பேரம்பேத்தி இருக்கிற டைமில் போய் நீங்கள் போய் தாத்தா வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்கள்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Hello ma'am, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
அடுத்து எந்த கேஸ் பத்தி பார்க்க போறோம் மேம்?
டிவோர்ஸ் டிவோர்ஸ் தான் இன்னைக்கு ஊரே டிவோர்ஸ் தான்.
ஓகே.
அதாவது டிவோர்ஸில் வந்து இப்போ எப்படின்னா, கல்யாணம் ஆகி மூணு மாதத்துல டிவோர்ஸ் பண்ணுறாங்க, ஆறு மாதத்துல டிவோர்ஸ் பண்ணுறாங்க, ஒன் இயரில் டிவோர்ஸ்க்கு உடனே வந்துடுறாங்க கோர்ட்டுக்கு.
ம்.
ஒன் மந்த்லேயே வந்து கம்பேட்டபிலிட்டி இல்லைங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து ஒரு தொடர்பு ஏற்பட்டு டி டிவோர்ஸ்க்கு வராங்க. இதெல்லாம் கூட என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அறுபத்தஞ்சு வயசில் அறுபது வயசுலலாம் இப்போ டிவோர்ஸ் வராங்க.
ம்.
இந்த இளசுகள் டிவோர்ஸ் பண்ணுறது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது.
பட் ஏன் அறுபது, அறுபத்தஞ்சு வயசுல?
அதாவது என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு எபிசோட் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். சமையல் செய்கிறதுக்காகவே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்து வச்ச மாதிரி காலையில் காஃபி, எட்டு ஒம்பது மணிக்கு டிஃபன், பதினோரு மணிக்கு ஒரு சின்ன சுண்டல், இல்லைன்னா ஏதோ ஒரு பஜ்ஜி போண்டா ஏதோ ஒன்று, அதுக்கு ஒரு காஃபி, மதியம் சாப்பாடு, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஈவினிங்கும் ஃப்ரெஷ்ஷாக வந்து அவங்க சாப்பிடுவாங்க, ஒரு டீ பஜ்ஜி ஏதாவது. திரும்ப நைட்டு, இது எதுவுமே ரிப்பீட் ஆகக்கூடாது.
ஓ!
இன்றைக்கி பொண்ணுக்கிட்ட சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
ஓகே.
சமைமா இப்படி சமைச்சு கொடுமா வீட்டுக்காரருக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆப்வியஸ்லி அது கஷ்டம் இல்லையா? Because எல்லாரும் வொர்க் பண்றோம். இப்ப அவங்களும் ஹெல்ப் பண்றாங்கன்னா we can do that. But நாங்க மட்டுமே பண்ணணும்னா கஷ்டம் இல்லையா?
இல்லை, இது வந்து ஒரு நாள் கூட மிஸ் ஆகக்கூடாது. ஹோட்டலில் சாப்பிட மாட்டாங்க. நீ பொண்ணுங்க கேட்டாக்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து ஜொமேட்டோ ஸ்விக்கி போட்டு வந்துடும்.
அப்ப கஷ்டம்.
ஹோட்டல்லையும் வாங்கக்கூடாது.
வீட்ல தான் செய்யணும்.
ஆ அறுபது வருஷமாக வந்து இந்த விஷயம் நடக்குது.
பாவம். நிஜமா பாவம்.
இது பாவம். ஸோ இது என்னடான்னா, எனக்கான ஸ்பேஸ் இல்லை. நான் என்ன நினச்சேன், நான் வந்து அவங்க பிறந்ததுக்கான ஒரு அர்த்தமே இல்லைன்னா, வளர்ற வரைக்கும் இப்போ இன்னைக்கு அறுபத்தஞ்சு வயசு இருக்காங்கன்னா என்னோட ஒரு பத்து வருஷம் சீனியராக இருப்பாங்க. பிறந்து அம்மா அப்பாவுக்கு கட்டுப்பட்டு, நாங்களுமே அம்மா அப்பாவுக்கு கட்டுப்பட்டு தான் வளர்ந்து வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து புருஷன் சொல்கிறத கேட்டு, மாமியார் சொல்கிறத கேட்டு வளர்ந்துருப்பாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க லைஃபே முடிய போகுது, அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
ம்.
அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, நான் என்னடா இவங்களுக்குலாம் இந்த கழுதை சும தூக்குமே அது மாதிரி பொதி பொதி சுமக்கிற கழுதியா நானும் நினச்சிட்டு அவங்க வெளியே வரணும்னு நினச்சிட்டாங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இது.
ம்.
இது வந்து நிறைய நான் வந்து ஒன்று ரெண்டு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நிறைய பேர் வராங்க எனக்கு.
ம்.
அதுவும் இந்த டாக்டர் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, எனி எந்த ப்ரொஃபஷனையும் விட்டு வைக்கல.
ம்.
டாக்டர் ப்ரொஃபஷனில் நிறைய பார்க்குறேன். நல்ல லீடிங் டாக்டர்ஸு வந்து என்ன அவங்களுக்கு ஒரு அஃபேர் இருக்குது, நீங்கள் எடுத்து கொடுங்க, I want go for a divorce. So தன்னுடைய வாழ்க்கையை வாழ நினைக்கிறாங்க அறுபது வயசுக்கு மேலே. அவங்க வாங்குற டிவோர்ஸை கூட என்னால் ஒத்துக்க முடியும், இந்த இலசுகள் பண்ணுறது தான் என்னால். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. நம் நம்மளும் கொஞ்சம் அவங்களும் ரிலாக்ஸ் பண்ணணும்ல.
ம்.
அந்த ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய வயசு அவங்க எட்டின உடனே இந்த பசங்க பேரம்பேத்தி பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. அந்த பேரம்பேத்திங்களையும் ஓரளவுக்கு வளர்த்திடுறாங்க. ஸோ அந்த பெண்மணி எவ்வளோ ஒரு தியாக உணர்வு இருக்கிறவங்களா இருந்தால் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் டிவோர்ஸுக்கு வராங்க.
ம்.
ஸோ இதில் என்னென்னா, நாங்கள் சொன்ன பார்த்தீங்க, இந்த தன்னுடைய கணவனுக்கு சமைச்சு சமைச்சு பரிமாறினாங்கல்ல. நான் இது ஒரு இதில் சொல்லும்போது கீழே கமெண்ட்ல வந்து சங்கமே நாங்கள் ஃபார்ம் பண்ணிடுவோம் போல இருக்கு, எங்கள் வீட்லேயும் இந்த பிரச்சனை தான், எங்கள் வீட்லேயும் இந்த பிரச்சனை தான், கமெண்ட் பூரா ரொம்பிடுது. ஸோ இவங்க வந்து காணாமல் போயிட்டுறாங்க.
ம்.
காணாமல் போன உடனே அவங்களுடைய ரெண்டு பெண் குழந்தை,
காணாம போயிடுறாங்கன்னா, லைக் அந்த அம்மா வந்துட்டு காணாம.
அறுபத்தஞ்சு வயசு அம்மா காணாமல் போயிட்டாங்க.
ஓகே.
அவங்கள தேட சொல்லி தான் எங்களுக்கு வந்தாங்க.
ஓகே.
ஸோ அவங்கள தேட சொல்லி வரும்போது தான் நாம் போய் ஒரு ஒரு இடமா நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்போம்.
ம்.
அதில் நம்ம தேடும்போது அவங்க ஒரு ஆசிரமத்தில் இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா ஒரு சில க்ளூஸ் வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா அவங்க பொண்ணுங்க சொன்ன க்ளூஸ் வச்சு
ஓகே. ஓ! அவங்க பொண்ணுங்க தான் வந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் அப்ப கூட வரல.
வரல.
ஓகே.
அப்போது வந்து நாங்கள் தேடி போய் பார்த்து அங்கே அவங்க இருக்காங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு ப பொண்ணுங்களை கூட கூப்பிடல. எனக்கே ஒரு க்யூரியாசிட்டி, இந்த வயசில் எதுக்கு இந்த அம்மா வரணும், நல்ல பொண்ணுங்களை வளர்த்து நல்லா கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு, பேரம்பேத்தி எடுத்துச்சு, எதுக்கு இவங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது தான், நான் அடிமை வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன் இவ்வளோ நாளாம்மா, இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேன், நான் வந்து இங்கேயும் சமைக்கிறேன், பட் இங்கே ஒரு கம்பல்ஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நான் சந்தோஷமாக இங்கே இருக்கவங்களுக்கு சமைக்கிறேன், நான் என்னுடைய காசில் நான் சாப்பிட்றேன்.
ம். ம்.
அந்த ஒரு இது வந்துடுது அவங்களுக்கு, ஒரு அடிமை ஆ
ஒரு மாரி பிரஷர் இல்லாம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி.
இந்த இந்த மாதிரி நாலு வேளை புதுசாக சமைக்கணுங்கன்னு அவசியம் இல்லையா உங்களுக்கு ஆசிரமத்தில்.
கரெக்ட்.
குழம்பு, கூட்டு, பொரியல், பஜ்ஜி போண்டாலாம் யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து அவங்க ஒரு ப்ரெஷர் இல்லாமல் இருக்காங்க. அப்போ அவங்க சொல்லும்போது அதான் சமைக்க சொன்னாங்கன்றதுக்காக டிவோர்ஸா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கேட்போம். பட் ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லா லேடிஸும் கேட்டு பாருங்க, காலையில் செஞ்சு மத்தியானத்துக்கு பேக் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நைட்டுக்கு என்ன செய்கிறாங்க, இல்லைன்னா ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. அந்த ஃபெசிலிட்டி இருக்குது, வீட்டில் இருக்கவங்களும் அதை சாப்பிட்டுக்கிறாங்க. பட் அந்த அம்மாவுக்கு அந்த ஆப்ஷனும் இல்லை. நீ தான் செஞ்சாகணும், நான் கடையில் சாப்பிட மாட்டேன். சுட சுட நாலு வேளையும் நீங்கள் செஞ்சு வச்சுட்டுலாம் சரி காலையில் இப்போ நான்லாம் இப்போ கிச்சனில் இறங்குறேன்னு வச்சுக்கோங்க, சிக்ஸ் ஓ கிளாக் போனோன்னா எயிட் தேர்ட்டிக்கு கிச்சன் க்ளோஸ் ஃபார் லஞ்சுக்கு வந்து எல்லாமே ரெடி ஆகிடும்.
ம்.
அதோடு அதுக்கப்புறம் நம்ம நைட்டு தான் இந்த சுட சுட வேணும் அந்த கதையே இருக்காது. போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா டேபிள் அவங்கவுங்க போட்டு சாப்பிட்டுப்பாங்க. இவருக்கு சுட சுட அப்படியே அடுப்புலேருந்து இறக்கி கொண்டாந்து பரிமாறணும். அதை எப்படி பண்ண முடியும்? வாய்ப்பே இல்லை. அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவுக்கு நம்ம கோயில் கட்டி தான் கும்பிடணும் இவ்வளோ நாள் செஞ்சதுக்கு.
பிளஸ் வயசும் ஆகிருச்சு. எப்படி கஷ்டம் இல்லையா?
ஸோ அதனால இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ வந்து இவங்க வந்து சமையல்னால இவங்க சொன்னாங்க. நான் சொல்கிற டாக்டர் டாக்டர் ப்ரொஃபஷனில் இருக்கவங்க அவங்களுக்கு இதெல்லாம் சமையல் பண்ணுறது இதெல்லாம் ஒரு வேலையே கிடையாது. அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வருவாங்க, அவங்க பேஷண்ட்ஸ் பார்ப்பாங்க, போவாங்க. அந்த தருணத்தில் வந்து ஹஸ்பண்ட்ஸ் வந்து இன்னொரு ரிலேஷன்ஷிப் வச்சுருக்கும் போது எப்படி அவங்களால தாங்கிக்க முடியும்? They are not young. நான் சொல்கிறது இதே அறுபது அறுபத்தஞ்சு கப்புள்ஸ் தான்
சேம் கப்புள்.
சேம். இந்த டாக்டர் கப்புள்ஸ் சொல்கிறேன் பாருங்க, எழுபது வயசில் இருக்கிறவங்க, they are all into relationship.
ஓகே. Okay.
இது வந்து பெரிய புரியாத ஒரு புதிராகவே இருக்கு எனக்கு. இந்த வயசுக்கு மேலே என்ன பண்ண போறாங்க இவங்க? ஸோ இலசுகள் ஒரு மாதிரி டிவோர்ஸ்க்கு போறாங்கன்னா பெருசுகள் ஒரு மாதிரி டிவோர்ஸ்க்கு போறாங்க. எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம்னே நமக்கு தெரியல.
ம்.
இது ஒரு அந்த அந்த லேடியாவது அட்லீஸ்ட் அப்பா ஃப்ரீ பேர்டு போங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் நீங்க என்ன கணக்குல என்ன இதில் எடுப்பீங்க நீங்க? எல்லாருடைய மனநிலையுமே மாற்றம் இருக்கு. அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருந்தால் பரவாயில்லை. இப்போ அவங்களுக்கு வந்து பேரம்பேத்தி இருக்கிற டைம்ல போய் நீங்க போய் தாத்தா வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
சொல்ல முடியாது.
அது ஏன் புரிய மாட்டேங்குது இவங்களுக்கு?
ஓகே. இப்போ இந்த கேஸ்ல நீ நீங்க சொல்லிட்டு இருந்த கேஸ்ல, அதுல இப்போ என்ன மாரி ஸ்டேஜ்ல இருக்காங்க? Like is she willing to come back like வீட்டுக்கு வந்து இருக்கிறதுக்கு?
இல்லை, அவங்க தான் நான் வரவே முடியாதுன்ட்டாங்க அவங்க ரொம்ப தெளிவா. அப்புறம் நான் அவங்ககிட்ட, ஏன்னா எனக்கு இந்த பார்த்ததுமே எனக்கு வந்து நானே பேசிட்டேன்.
ம்.
பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க பொண்ணுங்ககிட்ட சொன்னேன், ஆமாம் எங்கள் அப்பா அப்படிதான் அப்படின்னாங்க. உங்கள் அப்பா அப்படிதானே, உங்கள் அம்மாவை கூப்பிட்டு வந்து திரும்ப நரகத்தில் விட்டுறதுக்கு நான் தயாராக இல்லை, வேணும்னா உங்கள் அப்பா வரட்டும், உட்காந்து பேசிட்டோம், நானும் பேசுவேன். பேசி இது கண்டிஷனுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா இந்த அம்மாவை வந்து உங்கள் அம்மாவை வந்து இனிமேல் டார்ச்சர் பண்ணக்கூடாது அப்படின்னா மட்டும்தான் அவங்க வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வச்சு பேசுவோன்னு சொல்லிட்டு
ஓகே. ஸோ இன்னும் அவர் வரல பேசுறதுக்கு.
அவர் இன்னும் வரல.
ஓகே.
வரணும், உட்காந்து பேசுங்க. பாவம் அவங்க. இத்தன வருஷம் கஷ்டப்பட்டுட்டாங்க.
இல்ல அவங்க ஜாலியா இருக்காங்க.
இல்ல இத்தன வருஷம் அவங்க கஷ்டப்பட்டாங்க. இப்போ ஜாலியா இருக்காங்க. பட் வீட்ட ஃபேமிலிய விட்டு வந்திருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு பெயின் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும் இல்லையா? ஸோ அது அவங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு நான் நெனைக்கிறேன்.
இல்ல ஆக்சுவலா வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நான் நிறைய ஆஃப் லேட் பாக்குறது என்னன்னா, இந்த ஒரு அடிமை வாழ்க்கை மாதிரி தான் வந்து பெண்கள் இவ்வளோ நாளா வந்து தான் பிள்ளைகளுக்கு தன் கணவருக்கு அப்படின்னு சாக்ரிஃபைஸ் பண்ணி வாழ்ந்திருக்காங்க. இந்த பிள்ளைகளும் கணவர்களும் பண்ணக்கூடிய வேலைகளை பார்த்து எதுக்காக நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணோமோ இவங்களை யாருமே கண்டுக்கல,
ம்.
நம்ம ஏன் வந்து இவங்களுக்காக இன்னமும் சாக்ரிஃபைஸ் பண்ணி வாழணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அவங்க கிட்ட வந்துருச்சு. கேள்வி எழுப்பிட்டாலே அப்புறம் அதுக்கு அவங்க ஒரு விடையை கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. பெண்கள் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவங்க வந்து ஒரு கேள்வி வினா எழுப்பி அதுக்கான விடையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அட்லீஸ்ட் நம்ம இருக்கக்கூடிய கொஞ்ச காலமாவது நம் நம்ம லைஃப்பை நம்ம ஆஹ் இந்த ஸ்வீட் காரம் காஃபின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் வந்தது இல்லையா, இதில் ஓடிடியில் வந்தது.
நம்மளுக்கு புடிச்ச மாதிரி நம்ம டெர்ம்ஸ்ல வாழணும். ம். ம்.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுபாலா வந்து நான் வரமாட்டேன், என் ஹஸ்பண்டை விட்டுட்டு நான் வரமாட்டேன், அவருக்கு ஒன்றும் தெரியாது. மாமியார் வந்து போடி நீன்னு சொல்லிட்டு எப்படியோ கூப்பிட்டு வந்துடுவாங்க. அப்போது ஹஸ்பண்ட் வந்து அப்படியே ஒரு வீடியோ கால் போட்டு ரொம்ப சிக்காக இருக்க மாதிரி உனக்கு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணோன்னே இது உடனே அழுதுட்டு நான் I'm going back, வேணா பாட்டியும் பேத்தியும் போங்க அப்படின்னும். உடனே லக்ஷ்மி என்ன பண்ணுவாங்க, வீடியோ கால் போட்டு அந்த அயன்காரனை நீ வீடியோ கால் போட்டு உன்னோட பேக்கெட்டில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து போய் பார்த்தா அவன் வந்தோடனே எனக்கு சிகரெட் வாங்கிட்டு வாடா, எனக்கு இதை வாங்கிட்டு வாடா. அதை இவங்க பார்த்தோன்னே அத்தை எனக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் இப்படி வந்து வீடியோ காலில் வந்து காமிச்சிரு, அது தாண்டி உன் புருஷன் அம்மா நான் சொல்றேன் கேளு அப்படின்னுவா. அப்போ ஒன்னொன்னா பழைய இன்சி நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு போறேன்னு சொன்ன அன்னைக்கு அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டேன், எல்லாம் டிராமா. ஒரு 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 இன்சிடென்ட்டா அதுல சொல்லிட்டு வருவா.
ம்.
அப்போ லக்ஷ்மி சொல்லுவாங்க எல்லாம் drama. So they know how to tackle a women. Sympathy create பண்ணி சப்ரஸ் பண்ணிடுவாங்க அவங்கள. அடே நீ உன்னை நீ இல்லாமல் நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணி இவங்க வந்து ஏமாந்து போய் எல்லாம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பாங்க. பட் ஆனால் எல்லாருமே அப்படி கிடையாது. There are some cases.
Okay.
<laughs>
Thank you so much for sharing ma'am.
Lyca Productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.